இந்த வருட IPL சீசனில் கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் மேட்ச் தான் CSK vs Mumbai match. IPL தொடங்கிய காலத்தில் இருந்தே இந்த இரு அணிகளுக்கு இடையிலான மேட்ச் என்றால் அது படு பயங்கரமாக இருக்கும். வெற்றி பெறப்போவது CSK வா இல்லை மும்பை இந்தியன்ஸா என்று ரசிகர்கள் உச்சக்கட்ட பரபரப்பில் இருப்பார்கள். சொல்லப்போனால் IPL cup கூட முக்கியம் கிடையாது. மும்பை இந்தியன்ஸ் அணியிடம் சென்னை தோற்றுவிடக் கூடாது. மும்பை அணியை ஜெயித்தால் மட்டுமே சென்னை ரசிகர்களுக்கு பரம திருப்தி உண்டாகும். அந்த அளவுக்கு மும்பைக்கு எதிரான மேட்ச் என்பது CSK ரசிகர்களுக்கு மிகவும் முக்கியமான மேட்ச் ஆகும். இந்த நிலையில் நாளை நடைபெறும் CSK vs Mumbai மேட்சில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் மிகவும் துல்லியமாக கணித்துள்ளது. இந்த முறை மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டனாக hardik pandya பொறுப்பு ஏற்றுள்ளார். தொடர் தோல்விகளுக்கு பிறகு கடந்த போட்டியில்தான் 234 ரன்கள் எடுத்து டெல்லி அணிக்கு எதிராக இமாலய வெற்றி பெற்று நல்ல ஃபார்மிற்கு திரும்பியுள்ளது மும்பை இந்தியன்ஸ் அணி. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சூரியகுமார் யாதவும் மும்பை அணிக்கு திரும்பி வந்துவிட்டார். அது மும்பை அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த போட்டி மும்பை அணியின் ஹோம் கிரவுண்டில் வைத்து நடைபெறுகிறது. இப்படி பாசிட்டிவான விஷயங்கள் தான் மும்பை அணிக்கு இருக்கிறது. CSK வை பொறுத்தவரை மும்பை இந்தியன்ஸ் அணி தற்போது என்ன சூழ்நிலையில் இருக்கிறதோ அதே சூழ்நிலையில்தான் இருக்கிறது. அது எப்படின்னா, CSK வுக்கும் இந்த IPL சீசனில் புதிய கேப்டன் தான். நம்ம CSK வும் அடுத்தடுத்த 2 போட்டிகளில் தோல்வியடைந்து KKRக்கு எதிராக வெற்றி பெற்று இப்போதான் நல்ல ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரை Rohit Sharma, Ishan Kishan, Tim David, Romario Shepherd என எல்லா பேட்ஸ்மேனும் கடந்த போட்டியில் 40 ரன்களுக்கு மேல் எடுத்து செம ஃபார்மில் இருக்காங்க. இப்படிப்பட்ட மும்பை அணியை அதோட சொந்த மைதானத்தில் வைத்து சென்னை அணி தோற்கடித்து விடுமா என்று ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தால் கும்பராசிக்காரரான CSK கேப்டன் ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்களில் நீலம் நிறம் இருக்கிறது. மும்பை அணி ஜெர்சியின் நிறமே நீலம்தான். எனவே மும்பை அணியால் ருத்ராஜுக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர கெட்டது நடக்காது. அதே நேரம் துலாம் ராசிக்காரரான hardik பாண்டியாவின் ஜாதக கட்டப்படி இவருக்கும் அதிர்ஷ்டமான நிறங்களில் நீல நிறம் இருக்கிறது. குறிப்பாக மஞ்சள் நிறம் இல்லை. எனவே CSK ஜெர்சியில் நீலம் என்பது கிட்டத்தட்ட 20% மட்டும்தான் இருக்கிறது. மஞ்சள் நிறம்தான் 80% இருக்கிறது.
எனவே அதிர்ஷ்டமான நிறங்களால் யாருக்கு லாபம் என்று பார்த்தால் அது நம்ம CSKவுக்கு தான் லாபமாக இருக்கிறது. அடுத்து இந்த போட்டி நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை என்பது ருத்ராஜுக்கு தான் அதிர்ஷ்டமான கிழமை ஆகும். hardik pandyaவுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பது அதிர்ஷ்டமான கிழமையும் கிடையாது, துர அதிர்ஷ்டமான கிழமையும் கிடையாது. எனவே அதிர்ஷ்டமான கிழமை என்ற விஷயத்தில் CSKவுக்கு தான் அதிக லாபம் இருக்கிறது. அடுத்து இந்த போட்டி நடைபெறும் தேதியான 14 என்பது இவர்கள் இருவருக்குமே அதிர்ஷ்டமான நம்பர் ஆகும். எனவே இந்த விஷயத்தில் இரு அணிகளுக்கும் சம பலன் கிடைக்கிறது. ஆக மொத்தம் நம்ம CSKவுக்கு தான் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிட சாஸ்திரத்தை தாண்டி இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி வெற்றி பெறும் என்று உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.